1923 Periyar Congress கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றிருந்தார். அக்காலத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் நிதியில் இந்தியா முழுக்க குருகுலங்கள் நடத்தப்பட்டு வந்தன. தீண்டாமைக்கு எதிராகவே ஊரகத்துக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து வந்த காங்கிரஸ் தான் தன் நடத்தி வந்த குருகுலங்களே பிராமணர்களுக்கு என தனியாகவே உணவு குடிநீர் வழங்கப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் சேரன் மாதேவி குருகுலம். அதை நடத்தி வந்தவர் வாவேசு ஐயர். ஒரு முறை குருகுலத்தில் பிராமணர்களுக்கு என வைக்கப்பட்ட குடிநீரை ஒரு சிறுவன் குடித்துவிட்டான். அந்த சிறுவனை மற்ற பிராமண சிறுவர்களும் வேலையாட்களும் சேர்ந்து அடித்தனர். அந்த சிறுவன் யார் என்றால் பிற்காலத்தில் முதல்வராக பதவியேற்ற ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் மகன் ஓமந்தூரா அந்த பிரச்சனையை பெரியாரிடத்தில் கொண்டு சென்றார். தன் உள்ளத்தில் ஊறிக்கொண்டிருந்த அந்த பிரச்சனை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு முடிவு கட்டியே தீரணும் என்று பெரியார் களத்தில் இறங்கினார். வாக்குகளை பெறுவதற்காக நாட்டியாக நடத்தாதவர் பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், வண்டை சிறப்பை உலகு தொழும், மனக்குயில் சிறுத்தையிடும் அவர்தான் பெரியார் என்று பாடினார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அறிஞர் அண்ணா எழுதியது போல் பெரியார் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. சகாப்தம், காலகட்டம், திருப்பு, பிரச்சனையை எதிர்கொள்ளும் துணிச்சலும் இடைவிடாத போராட்டமும் பெரியாரை விட்டு பிரியாதவை. அன்றைய சமுதாயத்தில் நிலவி வந்த மூடநடத்தை பெரியாரை பற்றி பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன். எவரிடமும் சமரசம் செய்து கொள்ளாத வீரத்தையும் அதே சமயம் எதிர்கொள்கையுடையவர்களையும் மதிக்கும் பண்பை பெரியாரிடம் குறிப்பிட வேண்டிய சிறந்த பண்பாகும். பெரியார் தான் பெற்றிருந்த 29 பதிகத்திலிருந்து கதர் ஆடைக்கு மாறினார். 1921 நவம்பரில் கள்ளுக்கடை மறியல் ஈரோட்டில் பொறி பறந்தது. இதை செய்தாலும் முதல் தன்னிடத்திலிருந்து துவங்கும் மறுமணத்தை பெற்றிருந்தார் பெரியார். சேலம் தாந்தப்பட்டியில் தனக்கு சொந்தமான 500 தென்னை மரங்களை ஒரே இரவில் வெட்டி சாய்த்துவிட்டு போராட்ட களத்தில் குதிக்க ஆங்கில அரசு 144 தடை உத்தரவிட்டது. ராமசாமி பெரியார் உட்பட 100 பேர் கைது செய்யப்பட்டனர். ஒரு மாதம் சிறை தண்டனை. போராட்டம் நின்று விட்டது என்ற நினைப்பில் இருந்த போலீசாருக்கு நாகம்மை கண்ணம்மாள் என்ற இரண்டு வீரமங்கைகள் கழுத்தில் இருப்ப தெரியாது. அவர்கள் பின்னால் பெண்கள் அணியணியாய் வீதிகள் இறங்கினர். கிட்டத்தட்ட 10,000க்கும் மேலான பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்கள் தடையை மீறி அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் செய்தனர். நிலைமை கட்டுக்கடங்காமல் செல்கிறது. ஈரோட்டிலிருந்து சென்னைக்கு தந்தி பறந்தது. இதை கண்டு வந்த அரசாங்கம் உடனடியாக 144 தடை உத்தரவு நீக்கியது. இந்த சம்பவங்களுக்கு பிறகுதான் ஆங்கில அரசு காந்தியிடம் கள்ளுக்கடை மறியலை கைவிடும்படி கோரிக்கையிட்டது. அது என்னிடத்தில் இல்லை, ஈரோட்டில் என்னுடைய பெண்களிடத்தில் தான் இருக்கிறது. அவர்கள் தான் இது முடிவு செய்ய வேண்டும். காந்தி கூறும் அளவுக்கு நாகம்மை கண்ணம்மா இருவரின் போராட்டம் வரலாறு இடம் பிடித்தது. வைக்கம் கேரள மாநிலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அழகிய நகரம். ஆனால் அங்கிருந்த உயர்ஜாதி மனிதர்களின் மனங்களோ அழுக்கு நிறைந்திருந்தது. ஏனென்றால் அவர்கள் குறிப்பிட்ட கோவில் வீதிகளில் நடந்து செல்ல அனுமதி மறுத்தனர். இதை எதிர்த்து தாழ்த்தப்பட்ட மக்கள் போராட்டம் செய்தனர்.
இதை கண்டு சமஸ்தான காவலர்கள் அவர்களை சிறையில் அடைத்தனர். இந்த சமயத்தில் தான் ஜார்ஜ் ஜோசப், கேசவ மேனன் போன்றோர் பெரியாருக்கு தகவல் கொடுக்க வரலாறு வைக்கம் நோக்கி மையம் கொண்டது. பெரியாருடன் தன் மனைவி நாகம்மை, தங்கை கண்ணம்மா, கோவை ஐயாமுத்து மாயிரம் ராமநாதன் போன்றோர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். திருவிதாங்கூர் மன்னனுக்கு இந்த போராட்டம் பெரிய நெருக்கடியை கொடுத்தது. ஈரோட்டிற்கு சென்ற போதெல்லாம் எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறார் பெரியார். எனவே அரண்மனையிலிருந்து ஆட்களை அனுப்புகிறார் திருவிதாங்கூர் மன்னன். அதுக்கு பெரியார் என்ன கூறினார் தெரியுமா? நான் விருந்தாளி இல்லை, போராளி. என் மேல் மதிப்பிருந்தால் தடிய விலக்கி தீண்டாமைக்கு ஒரு முடிவு கட்டுங்கள், இல்லாவிட்டால் என்னை சிறையில் அடையுங்கள் என்றார் பெரியார். காவலர்கள் பெரியாரை திருவனந்தபுரம் அறிவுக்கட்சி சிறையில் அடைத்தனர். ஆனால் மன்னன் நினைத்தது போல் போராட்டம் ஓயவில்லை. நாகம்மையும் கண்ணம்மாளும் திருவிதாங்கூர் முழுவதும் சுற்றி பயணம் செய்து போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். மக்களின் எழுச்சி மன்னரை அசைத்தது. பெரியாருக்கு பகுத்தறி பகலவன், வைக்கம் வீரர் மற்றும் தந்தை பெரியார் என பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுகிறார். ஒரு கட்டத்தில் பெரியாருக்கு சிறுநீரக கோளாறு ஏற்படுகிறது. தன் ஆரோக்கியத்தை விட மக்களுக்காக போராடுவது முக்கியம் என்று பெரியார் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவர் 94 வயதில் மரணமடைந்தார். விதியை நம்பி மதிய இழக்காது என்றார் பெரியார். என் பார்வையில் பெரியார் அவர் ஒரு சமூக போராளி. அவருக்கு என் உரையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.